எப்பா படபடன்னு மருந்தடிச்சு விடுப்பா, பூரா வயல்ல பூச்சியே பூச்சி. அம்மா அடடா, எல்லாரும் வயலுக்கே வந்துட்டீங்களா? ஆமாத்த, நாங்க எல்லாம் விளையாண்டுட்டே இருந்தோம், போர் அடிச்சது. சரி அத்தை வயல்ல இருக்கிறீங்கன்னு சோனு சொன்னா அதுதான் நாங்க இங்க வந்துட்டோம். இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல கதையா சொல்லுங்க அத்தை. அப்ப நான் இவ்வளவு நாள் சொன்னது உங்களுக்கு கெட்ட கதையா தெரிஞ்சுதா? இல்ல இல்ல, அதுவும் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு நல்லா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுங்க அத்தை. இன்ட்ரெஸ்டா சொல்றதா? சரி, இப்ப கதைக்குள்ள ஒரு தாத்தா அவங்க பேரனுக்கு கதை சொல்ற மாதிரி உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்றேன். அதுவும் அவங்க பேரன் என்ன பண்ணா, அவங்க தாத்தா அந்த பேரனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு அழகான கிராமத்துல ஒரு குடும்பம், விவசாய குடும்பம், நல்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுல ஒரே ஒரு பையன் தான், அதுவும் செல்லமான பையன். அவன் அப்பா அம்மா கூட தாத்தா பாட்டி கூட எப்பயுமே சந்தோஷமா ஜாலியா விளையாண்டுட்டே இருப்பான். ஆனா அவனுக்கு அடம் பிடிக்கிற குணம் மட்டும் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு நாள் அவங்க அப்பா அம்மா கிட்ட அவன் அடம் பிடிச்சான். அவன் பாக்குறதெல்லாம் வாங்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சான். அவனோட அந்த குணத்தை மாத்த அப்பானாலையும் முடியல, அம்மானாலையும் முடியல. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. என்னடா இவன் இப்படி அடம் பிடிக்கிறான், இது வந்து பிற்காலத்துல இவனோட எதிர்காலத்தை பாதிக்கும்னு அவங்க ரொம்ப பயந்தாங்க. அவன் ஏது ஒண்ணா இருந்தாலும் தனக்கு தான் கிடைக்கணும்னு ஒரு அகங்காரமாவும் ஆணவமாவுமே இருப்பான். அதே அவனுக்கு ஒரு புடிவாத குணம் ஆயிருச்சு. இந்த புடிவாத குணத்தினால அவன் வாழ்க்கையில என்னென்ன போராட்டம் வரப்போகுதுன்னு அவங்க அம்மா அப்பா பயந்தாங்க. ஆனா அதை திருத்தணும்னு நினைச்ச ஒரே ஆளு அவங்க தாத்தா மட்டும்தான்.
அப்பா, நாங்க ராஜுவை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கிறோம். ஏன்னா அவனுக்கு இங்க இருந்தா புடிவாத குணம் அதிகமாகவும் இருக்குது. அதுவும் இல்லாம அவனோட வாழ்க்கை என்ன ஆகும்னு எங்களுக்கு பயமாவும் இருக்கு. பட்டணத்துக்கு போனா புடிவாத குணம் நல்லாயிரும்னு யாராவது சொன்னாங்களா? இல்லப்பா, அங்க போய் பெரிய ஸ்கூல்ல படிச்சு டியூஷன் எல்லாம் சேர்த்து விட்டோம்னா அவனுக்கு அதுலயே நேரமும் போயிடும். படிக்கிறதுக்கு உண்டான நேரமும் வீட்டுக்கு வந்தா ஹோம்ஒர்க் பண்ற நேரமும் அவனுக்கு சரியா இருக்கும். எங்கேனா சரியான படிப்புங்கிறது இருந்தாலும் டியூஷன் அது இதுன்னு அவன் போக மாட்டேங்கிறான். சாயங்காலம் ஆனா வயலுக்கு போயிடறான். போற வழியில பாக்குற குழந்தைகிட்ட எல்லாம் வச்சிருக்கிற பொம்மைகளை எல்லாம் கேட்டு அழுகிறான். அதெல்லாம் அவனுக்கு ஒரு புடிவாதமா மாறிடுச்சு. அங்கன்னா யாரும் யாரையும் பார்க்க முடியாது, பேச முடியாது. அவங்கவுங்க வேலைகள்ல கரெக்டா இருப்பாங்களப்பா. இல்ல குமார், நீ சொல்றது தப்பு. இங்க இருந்தாலும் அவனை திருத்த முடியும். அவனை திருத்த வேண்டிய பொறுப்பு என்னோடது.
என்ன மாமா சொல்றீங்க?
இதுக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம பிறந்து வளர்ந்து நீ கல்யாணம் பண்ணி புகுந்த வீடா வந்தது இதுதான். உனக்கு இங்க கஷ்டம் இல்ல, வேலை வெட்டி எதுவும் இல்ல, குமாருக்கு வேலை எதுவும் இல்லைன்னு சொன்னாவாது நீங்க அங்க போலாம். ஆனா நம்மளும் எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குற அளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறோம். இதெல்லாம் விட்டுட்டு நீ அங்க போக முடியாது. அங்க போனா இன்னும் ஏதோ வேற ஏதாவது ஒண்ணு ஆனாலும் நீ என்ன பண்ண முடியும்? மறுபடியும் திரும்பி கிராமத்துக்கு வருவியா? அவனை திருத்த வேண்டிய பொறுப்பு என்னோடது. இனி அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
மாமா நீங்க சொல்றதெல்லாம்
நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீ போயிட்டு வா.
தாத்தா மகனையும் மருமகளையும் சமாதானம் பண்ணி அனுப்பிட்டு அவரு பேரனை கூப்பிட்டாராம்.
ராஜு, ராஜு,
ஏன் தாத்தா கூப்பிட்டீங்க?
நாம ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமா?
ஆ, ஜாலியா போயிட்டு வரலாம் தாத்தா.
அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பேரனும் வெளியே கிளம்பினாங்க. போற வழியில ஒரு பொம்மை கடையை பார்த்தாங்களாம். அதை பார்த்த ராஜு தாத்தாட்ட அடம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டான். தாத்தாவும் கடைக்கு பக்கத்துல கூட்டிட்டு போயிட்டு அவனை சமாதானம் பண்ணாரு. வரும்போது வாங்கிக்கலாம் ராஜா, உனக்கு என்ன பொம்மை வேணும்னு பார்த்து வச்சுக்கோ, கண்டிப்பா நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வரையில உனக்கு நான் வாங்கி தரேன்னு சொன்னாரு.
ராஜு, நீ என்ன வேணாலும் இதுல பார்த்து வச்சுக்கோ. தாத்தா வரும்போது உனக்கு வாங்கி தரேன்.
சரி தாத்தா, வாங்க நம்ம போயிட்டு வரும்போது வாங்கிக்கலாம்.
அப்படின்னு ராஜுவும் சொல்லிட்டு தாத்தாவும் ராஜுவும் தோட்டத்துக்கு போனாங்க.
தாத்தா, ரெண்டு பேரும் இப்படி அமைதியா வர்றது எனக்கு போர் அடிக்குது. ஏதாவது கதை சொல்லுங்களேன்.
தாத்தாவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு ராஜுவுக்கு ஒரு கதை சொன்னாரா.
ராஜு,
சொல்லுங்க தாத்தா.
உனக்கு நான் ஒரு சிங்கத்தோட கதை சொல்றேன். அந்த சிங்கத்து பேரு காளி. அந்த காளியோட கதையை இப்ப நான் உனக்கு சொல்றேன். காளி மாதிரியே அங்க நிறைய விலங்குகளும் பறவைகளும் இருந்தாங்க. ஆனா காளி அவங்க கிட்ட எப்பவுமே அடம் பிடிச்சிட்டே இருக்கும். ஒரு நாள் காளி சொல்லிச்சான், இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா, நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும், இல்லைன்னா உங்களை எல்லாத்தையும் நான் கடிச்சு கொதறிடுவேன் அப்படின்னு மத்த எல்லா விலங்குகளையும் பயப்படுத்துச்சான். அவங்களும் எல்லாம் பயந்துட்டு காளி என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில காளி எல்லாத்தையும் வேட்டைக்கு வர சொல்லிச்சான். காளி சொன்ன மாதிரி எல்லாரும் ஒரே இடத்துக்கு வந்தாங்களாம். அவங்க கூட பயங்கரமா சண்டையிட்டுச்சான் காளி.
ஏன் தாத்தா?
நீங்க எல்லாரும் ஒன்னாதான் போகணும், உங்க கூட நான் வரமாட்டேன், ஏன்னா நான் இந்த காட்டுக்கே ராஜா, உங்க கூட எல்லாம் வந்தா எனக்கு ஒரு அவமானம் அப்படின்னு சொல்லிச்சான்.
அச்சோ, அப்புறம் என்ன தாத்தா பண்ணுச்சு?
காளி ரொம்ப அடம் பிடிக்கிற ஒரு சிங்கம். அந்த சிங்கத்துக்கு எந்த பொருளா இருந்தாலும் சரி மத்தவங்க வச்சிருந்தா தானும் அதை வாங்கிக்கணும்னு அடம் பிடிக்கும். அதுக்கோசரம் அது என்ன வேணாலும் பண்ணும். அப்போ எல்லாம் தனித்தனியா போனாங்களாம். காளி போன காட்டுல அந்த காட்டுல காளி வழிய மறந்துருச்சா. மத்த எல்லா விலங்குகளும் அவங்க இருப்பிடத்துக்கு போயிட்டாங்களாம். அவங்க எல்லாரும் ஒன்னா போனதால ஒருத்தர் வழிய மறந்தாலும் ஒருத்தர் வழி சொல்லிட்டு எப்படியோ எல்லாரும் அவங்க காட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா காளி தனியா போனதால வழிய மறந்துருச்சு. அதுக்கு போற வழியும் தெரியல, திரும்பி தன்னோட இருப்பிடத்துக்கும் போக முடியல.
அப்புறம் என்ன தாத்தா பண்ணுச்சு? மத்த பறவைகள்லாம் காளியின் தொல்லை இல்லாம ஜாலியா இருப்பாங்கல்ல?
அது தப்பு, அப்படி சொல்லக்கூடாது ராஜு. அவங்க எப்படி யோசிச்சாங்க தெரியுமா? காளி என்னதான் அடம் பிடிச்சாலும் அவன் நம்மளோட நண்பன், அவனுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் நம்ம தான் பார்க்கணும்னு அவங்க எல்லாரும் மனசார நினைச்சு அவங்க கூட இருந்த ஒரு சிட்டுக்குருவிய நீ போய் காளிய எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டு வான்னு சொன்னாங்க. கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல, அவன் வழிய மறந்து இருந்தாலும் நீ அவனுக்கு வழி காமிக்கணும்னு எல்லா விலங்குகள், மயில், யானை, மான், குரங்குன்னு அங்க இருந்த எல்லா விலங்குகளும் அந்த சிட்டுக்குருவிய அனுப்பிச்சாங்க.
சே, பரவாயில்ல, அவங்க எவ்வளவு நல்லவங்க தாத்தா.
ஆமா ராஜு, சிட்டுக்குருவியும் காளிய கண்டுபிடிச்சிருச்சு. காளிக்கு சிட்டுக்குருவிய பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிட்டுக்குருவி காளி கிட்ட சொல்லுச்சு, சிங்கராஜா, உங்களை நான் நம்ம இருப்பிடத்துக்கு அழைச்சிட்டு போக வந்தேன். இனியும் உங்களை இவ்வளவு நேரமாயும் காணான்னு நானும் என் நண்பர்களும் பதறிட்டோம். எங்கள நீங்களும் ஒருத்தர் தானே, எங்களுக்கு நீங்க தானே ராஜா, அதனால உங்களை கூட்டிட்டு போக நான் வந்தேன்னு சிட்டுக்குருவி சொல்லிச்சான். அதை கேட்டு சிங்கம் ரொம்ப மனசு உடைஞ்சிருச்சான்.
ஏன் தாத்தா, சிட்டுக்குருவி நல்லது தானே பண்ணுச்சு?
ஆமா ராஜு, அதனாலதான் அது வருத்தப்பட்டுச்சு. நம்ம இவங்களை எல்லாம் புரிஞ்சுக்காம இருந்துட்டோம். இவங்களும் நம்ம நண்பர்கள்னு நம்ம இருந்திருக்கணும். நம்ம தான் எல்லாமேன்னு நினைச்சு அடம் பிடிச்சு நம்ம ராஜாவானது தப்பு. ஏன்னா சக நண்பர்களா இருந்து எதை ஒன்னா இருந்தாலும் பொறுமையா சாதிக்கணும், எந்த காரியத்திலையும் பொறுமையா இருக்கணும். இவங்க எல்லாரும் ஒன்னா இருந்ததால மட்டும்தான் அவங்களுக்கு இடத்துக்கு போக முடிஞ்சது. நம்ம தனியா அகம்பாவமோ ஆணவமோ புடிவாத குணம் இருந்தங்காட்டி தனி ஆளானதுதான் மிச்சம் அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு. சிட்டுக்குருவி என்ன ராஜா யோசிக்கிறீங்க, வாங்க போலான்னு கூப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் அவங்க இருப்பிடத்துக்கு போயிட்டாங்க.
அப்புறம் சிட்டுக்குருவி அவங்க இடத்துக்கு காளிய கூட்டிட்டு வந்துருச்சு. காளி எல்லா நண்பர்கள் கிட்டயும் என்ன மன்னிச்சிடுங்க, உங்கள நானும் ஒரு நண்பன் தான் அப்படின்னு மனசார அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு.
தாத்தா சொன்ன கதையை கேட்டு ராஜு தன்னோட புடிவாத குணத்தை மெல்ல மெல்ல மாத்திட்டான். அதே மாதிரி எல்லா பசங்க பொண்ணுங்க கூடயும் அவன் நல்ல நண்பனா பழகி நல்ல நட்பை வளர்த்துக்கிட்டான். பிடிவாத குணம் எதிர்காலத்துல ஆபத்துல முடியுங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான்.
சரி ராஜு, வா நம்ம வீட்டுக்கு போலாம். போகும்போது நீ பொம்மை கேட்டியே, அதையும் நான் வாங்கி தரேன்.
இல்ல தாத்தா, எனக்கு அது வேண்டாம். ஏற்கனவே என்கிட்ட நிறைய பொம்மை இருக்கு. நான் அம்மா அப்பா கிட்ட பிடிவாதம் பிடிச்சு நிறைய பொம்மை வாங்கினேன். அதெல்லாம் இப்ப தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிங்கம் காளி மாதிரி நானும் பிடிவாதமா இருந்தா தனி ஆளாயிருவேன்ல தாத்தா.
ஆமா ராஜு, எப்பவுமே பிடிவாத குணம் ஒரு மனிதனை தனி மனிதனாக்கிரும். நீ அந்த குணத்துக்கு போக கூடாது. இனி நல்ல பையனா ஸ்கூல்ல போய் நண்பர்கள் கூட நல்லா விளையாடணும். நீ மட்டும் இல்ல, எல்லா குழந்தைகளுக்கும் இந்த கதை பொருந்தும்.
அப்படின்னு தாத்தா சொல்லிட்டாரு. ஆண்டி, நாங்களும் இந்த கதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். தாத்தா சொன்ன மாதிரியும் நீங்க சொன்ன மாதிரியும் நாங்க நல்ல நண்பர்களா இருப்போம். இப்ப போய் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு படிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு தூங்குங்க. இவங்கள மாதிரி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.